ஒருவேளை இருக்குமோ? இப்படிதாங்க பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் சேர வாய்ப்பு இருக்கு, இவங்க ரெண்டு பேர் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு நிறைய நியூஸ் வந்துட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இவ்வளவு நாள் ஊடகங்கள் annamalai அவர்களோட தலைவர் பதவியை வச்சு தான் நியூஸ் போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ திடுதிப்புன்னு என்ன நியூஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா, annamalai அவர்களும் seeman அவர்களும் இணக்கமா இருக்காங்கப்பா, இதை பார்க்கும்போது பாஜக நாம் தமிழர் கட்சி கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு தெரியுதுன்னு இது மாதிரி நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த நியூஸ்க்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு SRM கல்லூரி வந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில seeman அவர்கள் annamalai அவர்கள் ரெண்டு பேருமே சீஃப் கெஸ்டா வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு மீட்டிங்ல annamalai அவர்கள் பேசின விஷயம்தான் எல்லாருக்குமே ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, seeman அவர்கள் வந்து ஒரு கட்சியோட தலைவர் மட்டும் இல்லை, இவர் வந்து போர்க்களத்துல போராடுற தளபதி. எனக்கும் seeman அவர்களுக்கும் அந்த அளவுக்கு பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. நான் தேசியத்துல தமிழை வந்து பார்க்குறேன், அவர் வந்து தமிழ்ல வந்து தேசியத்தை வந்து பார்க்குறாரு. seeman அவர்கள் வந்து ஒரு நல்ல தலைவர் அப்படின்னு இது மாதிரி annamalai அவர்கள் seeman ஐ பத்தி ரொம்ப பெருமையா வந்து பேசியிருக்காருங்க. annamalai அவர்கள் தான் இப்படி பேசியிருக்காருன்னு பார்த்தா, இன்னொரு பக்கம் seeman அவர்களும் annamalai அவர்களை பயங்கரமா புகழ்ந்து தள்ளியிருக்காரு. annamalai அவர்களை பத்தி seeman என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்துல பாஜக கட்சி இவ்வளோ தூரம் வளர்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னா இதுக்கு காரணம் annamalai அவர்கள் தான். annamalai அவர்கள் போட்ட எஃபோர்ட்னால தான் தமிழகத்துல பாஜக கட்சி இந்த அளவுக்கு வளர்ச்சி பாதையை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்னு seeman அவர்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இப்ப இந்த மாதிரிலாம் ரெண்டு பேர் பேசுனதை வச்சுதான் ஊடகங்கள் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பாஜகவும் நாம் தமிழர் கட்சியும் கூட்டணி வைக்க போறாங்க, அதனாலதான் ரெண்டு தலைவர்களும் மாத்தி மாத்தி புகழ்ந்து பேசியிருக்காங்க அப்படின்னு இது மாதிரி நியூஸை போட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா உண்மையிலே இந்த பேச்சை வச்சு ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வைக்க போறாங்க அப்படின்னு நம்ம வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா ஒரு மேடையில ரெண்டு தலைவர்கள் இருக்காங்க அப்படின்னா அந்த ரெண்டு தலைவர்கள் கிட்ட எதிரெதிரான சித்தாந்தம் இருந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புகழ்ந்து பேசுறதுதான் வந்து சபை நாகரிகம். அந்த சபை நாகரிகத்தை தான் வந்து ரெண்டு தலைவர்களும் வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி வைக்க போறாங்கப்பா, ரெண்டு கட்சிகளும் வந்து கூட்டணி நோக்கி போக போறாங்கன்னு சொல்லி எப்படிதான் ஊடகங்கள் வந்து சொல்றாங்களோ தெரியலங்க. இதே மாதிரி தான் நேற்று ஒரு நியூஸ் வந்து கிளப்பி விட்டாங்க. என்னன்னா, seeman அவர்கள் வந்து நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை மீட் பண்ண போறாரு, ரகசியமா சந்திச்சிருக்காங்க அப்படின்னு இது மாதிரி ஒரு நியூஸை வந்து கிளப்பி விட்டாங்க. இதுக்கு seeman அவர்களே என்ன பதில் சொல்லிட்டாரு அப்படின்னா, ஏங்க நான் சந்திச்சா சந்திச்சேன்னு சொல்ல போறேன், நான் ஏன் வந்து சந்திச்சுட்டு சந்திக்கலன்னு சொல்ல போறேன், அப்படிலாம் இல்லவே இல்லைன்னு அவரே விளக்கம் வந்து கொடுத்தாரு. ஆனால் ஊடகங்களை பொறுத்த வரைக்கும் சின்ன நியூஸ் கிடைச்சாலே அவங்க வந்து பெருசாக வந்து நியூஸை கிரியேட் பண்ணுவாங்க. ஏன்னா நேற்று மீட் பண்ணாத பிரதமர் மோடி அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்களை வச்சு இஷ்டத்துக்கு கதை எழுதுனாங்க.
இப்படி இருக்கும்போது ரெண்டு தலைவர்கள் ஒரே மேடையில் பேசுனாங்க அப்படின்னா இது இவங்களுக்கு எவ்வளோ பெரிய கண்டென்ட்டு. இதனால தாங்க இந்த கண்டென்ட்டை இன்னும் ஊதி ஊதி பெருசாக்க முடியுமா அப்படின்னு ஊடகங்கள் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஊடகங்கள் சொல்கிற மாதிரி நாம் தமிழர் கட்சியும் பாஜகவும் கூட்டணி வைப்பாங்களா அப்படின்றது வந்து சந்தேகம் தாங்க. ஏன்னா இன்னும் அதுக்கான பேச்சுவார்த்தைகள் கூட நடக்குதான்னு தெரியல. ஏன்னா ஆல்ரெடி பாஜக அதிமுக கூட்டணியே உறுதியாகாமல் இருக்குது. இப்படி இருக்கும்போது இவங்க அடுத்த கூட்டணிக்கெல்லாம் வந்து யோசிக்கவே வந்து மாட்டாங்க. அதனால் இனி வரப்போகிற நாட்களில் என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.